நண்பர்களே, அன்பர்களே, இன்றைக்கி கூட அந்த கிரகங்கள் வந்து நல்லவைகளா கெட்டவைகளா என்ன பலன் எப்படி செய்ய போகிறது என்பதை பற்றிய ஒரு அவுட்லைனை பார்க்கலாம். அந்த ஜோதிட கதையில் விருப்பமுள்ள நண்பர்களுக்கு முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகமே நல்லதே மட்டும் செய்கிறதில்ல, கெட்டதே மட்டுமே செய்கிறதில்ல. இப்போ உதாரணமாக சிலருக்கு சுக்கிரதசை நடக்குன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லு, அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சுக்கிரன் கூட கெட்டவன் தான். புலிப்பாணி மகாமுனிவர் ஒரு பாடலை சொல்லியிருப்பார். கூட கூரப்பா கடகத்தில் ஜனித்தவருக்கு, அதாவது கடக லக்கணத்தில் பிறந்தவனுக்கு கொடுமை பலன் தந்திடுவான் சுக்கராச்சாரி. சுக்கிரன் வந்து ரொம்ப கெட்ட பலன்களை தான் சொல்லும். வாரப்பா வரம்பற்ற இந்திரஜித்து, அதாவது ராவ லங்கேஸ்வரனோட மகனாகி இந்திரஜித்து எவ்வளவுதான் வரங்கள் வாங்கி இருந்தாலும் வகைமடைப்பாய் வாண்டானே வெள்ளியாலே. அவன் வந்து சுக்கிரதசை நடக்கும்போது எவ்வளோ வரம் வாங்கியிருந்தால் கூட அநியாயமாக அற்ப வயசுலேயே செத்து போவான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி வந்து அப்போது கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து மாரகத்தை செய்யக்கூடிய பலன் தானே, ஒரு ஓஹோ ஆகோன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து சிலர் என்ன சொல்லுவாங்க, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவனுக்கு என்ன கேது தசை நடக்குதுன்னு. கேது என்றால் மொத்தமே கெடுதலை குத்தகைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது மாதிரி பேசுவார்கள். அப்படிலாம் நம்ம அந்த கேது வந்து தீண்டத்தாக்காத கிரகமே அல்ல. இப்போ மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு, பெரிய பெரிய டாக்டர்கள், பெரிய பெரிய ஒரு ஆன்மீக ஈடுபாடு உடையவர்கள், ஆன்மீக ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிருபானந்த வாரியார் அந்த மாதிரி ஆன்மீக பிரச்சாரம், இவங்கெல்லாம் வந்து கேதுவினோட டாமினேஷனால் தான் அவங்க மிக பெரிய புகழை பெற்றார்கள். இப்போ வந்து கேது வந்து எப்படி கெடுக்கிறாரு? கேது எல்லாருமே முக்கால்வாசி பேர் கேது கெடுப்பாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படி? ஒரு உதாரணத்துக்கு சொல். இப்போது கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருப்பார். வீடு வரை உறவு வீதி வரை மணின்னு பாட்டு எழுதிட்டு வரும்போது, தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கன்னி பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானின்னு முடிச்சிருப்பார். அதாவது கெட்ட பின்பு ஞானி அப்படின்னா, ஒருத்தன் வந்து ரொம்ப செல்வாக்கோடு இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு நல்லது யார், கெட்டது யார், நமக்கு வேண்டப்பட்டவர் யார், உண்மையான நண்பர்கள் யார், நண்பர்கள் யாருங்கிறதே தெரியாது. அதே ஆள் அவனோட ஆஸ்தி அந்தஸ்து செல்வம் செல்வாக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் கஷ்ட நிலைமைக்கு வந்தால் அப்போந்தான் உண்மையான சொந்தம் யார், நம்மளை பற்றி பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறத வந்து புரியும். அப்போ ஒரு மனுஷனுக்கு ஞானம் வருவதாக இருந்தால் அவன் வந்து வசதியாக வாழ்ந்து உலகம் தெரியாமல் இருக்கும் இருந்தால் அவனுக்கு வந்து ஞானம் வராது. அப்போது இந்த கேது வந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உனக்கு உலக ஞானத்தை கொடுக்குது. அப்போ அந்த ஞானம் வந்துருச்சுன்னா கேது தசைக்கு அடுத்தால சுக்கிரதசை வரும் இல்லையா, அந்த திசையில் வர செல்வாக்க செல்வத்தை நீ ஸ்டேபிளாக, அதாவது நிலைநிறுத்தி கொள்வார்கள். அதுக்குனால்தான் ஞானத்தை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. ஞானத்தை கொடுக்குறவனு கேதுன்னு சொல்லுவாங்க. அப்போது நீ உண்மையிலே எவ்வளோ காசு இருந்தாலும் எல்லாம் ஸ்டெப்ஸு அளந்து வைக்கிறது, மற்றவங்களை புரிந்து எடை போட்டு கூடிய கூடிய அளவில் நடந்துக்கிட்டு இருந்தால், ஞானமாக நடந்துக்கிட்டால் உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இதுதான் அதனோட தத்துவம். அப்போது நீ வந்து கேது கேதுன்னொன்னே பயப்பட வேண்டிய இதே கிடையாது. கேது வந்து ஞானக்காரகன், அவ்வளவுதான். அவர் வந்து உனக்கு ஞானத்தை கொடுக்குறார். இப்போ ஒன்று சொல்லுவார், ஒரு சின்ன ஒருத்தரோட உதாரணத்தை சொல்லிக்கிறேன். இப்போது தமிழில் வசனத்துக்கும் கவிதைக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுங்களேன், ஒரே வார்த்தையில் சொல்லுமா? கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் கஷ்டம். அதே சமயத்தில் வார்த்தை சித்தன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, வலம்புரி ஜான் செவன்டிஸ் எயிட்டிஸில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அவர் சொல்லுவார், வார்த்தைகள் நடந்தால் வசனம், நடனமாடினால் கவிதை. இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் தமிழில் விளக்கம் கொடுக்க முடியாதுங்கிறது என்னோட கருத்து. அதே தவிர அவர் வந்து என்ன எனக்கு கூட கலைஞர், அடுத்தால சொல்லின் செல்வர் சம்பத்து, வைகோ, அதுக்கு அடுத்தால இந்த வலம்புரி ஜானுங்கிறவரை வந்து ரொம்ப பிடிக்கும். அவரோட பேச்சு ரொம்ப அழகாக பேசுவார். அவர் வந்து அவரோட பேச்சினால் ஈர்க்கப்பட்டு அந்த முரசொலி மாறன் ஒருத்தர் இருந்தார், இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் இருந்தார், நம்ம சன் டிவிக்காரங்களுக்குள்ளவர். அவர் வந்து அவரை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி விட்டுருவார். ஆனால் அப்போ அவருக்கு வயசு இருபத்தஞ்சி தான். உடனே எதிர்கட்சிகள்லாம் கேஸ் போட்டு எம்பி ஆகணும்னா மினிமம் இருபத்தாறு வயசு ஆகணும். அவரை வந்து பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. அப்போ அந்த வந்த பதவி கூட நிற்காமல் போயிடும். அதுக்குள்ளே நெருக்கடி நிலை மிஸ்ஸாக வந்துடும். இவர் கொஞ்சம் பயந்தவர், பயந்து போய் ஜனதா கட்சியில் போய் சேர்ந்துருவார். ஜனதா கட்சியில் கூட பெரிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் என்னென்னா இவரே கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிப்பார். கட்சி ஆரம்பிச்சுட்டு கட்சி நடத்துகிறது வந்து சாமானியம் கிடையாது இல்லையா? பேச்சாளர் இருந்தால் கூட கட்சி நடத்துறது கஷ்டம். என்னடா பண்ணுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டிஎம்கேயில் வந்து பழையடி சேரலாம்னு தூது விட்டுக்கிட்டு இருந்தார். அவங்களும் சேர்த்துக்கலாம்ங்கிற எண்ணம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வந்துச்சு. அப்போ புரசைவாக்கம்ங்கிற சென்னையில் தொகுதியில் வந்து பேராசிரியர் அன்பழகன்கிறவர் டிஎம்கே சார்பில் நின்னார். அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு சரியான ஒரு வலுவான வேட்பாளர் வேணும்னு எம்ஜிஆர் தேடிக்கிட்டு இருக்கும்போது வலம்புரிஜானுக்கு நீ சீட்டு தர நிற்கிறேன்னு உடனே அவர் கட்சியை கலைச்சிட்டு ஏடிஎம்கேல போய், அதாவது அண்ணா திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் சேர்ந்துட்டு எதிர்த்து நின்று நிற்பார். நின்னா தோற்றுருவார். ஆனால் கூட எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்னா, அதிமுகவின் வார பத்திரிகை ஒன்று நடத்தாங்க, தாயின்னு அதிகாரப்பூர்வ பத்திரிகைக்கு இவர் ஆசிரியராக நியமித்தாங்க. இவர் வந்து அந்த பத்திரிகையை நடத்திக்கிட்டு இருந்தார். ஆனால் கூட என்னென்னா பழையடி ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. பழையடி ஏதோ பர்சனலாக வந்துட்டு கடைசியில் எந்த லெவலுக்கு வந்துட்டாருன்னா, அந்த கேபி ஜுவல்லரி அண்ட் ஜெம்ஸ் அதிர்ஷ்டக்கல் கடை வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்க விளம்பரத்தில் வந்து அதிர்ஷ்ட கல் போட்டால் இது நடக்கும் அது நடக்கும்னு அதை விளம்பரத்தில் நடிக்கக்கூடிய அளவுக்கு மோசமாக வந்துட்டார். அவ்வளோ தூரம் உயர்வு பெற்றிருந்தால் கூட அவ்வளோ தூரம் தாழ்ந்த நிலைக்கு வந்து விட்டார். என்ன காரணம்னா, இருக்கிறத விட்டுட்டு பறக்க பிறக்கும்போது அங்கங்கே ஜம்ப் அடித்தனால அவர் வந்து வாழ்க்கை வந்து ஒரு ஸ்டெடி இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து நம்ம ஓவர் ஸ்டெப் இருக்கக்கூடாது. இயற்கையை ஏற்றுக்கிட்டு கடவுள் நம்மளை வழ கிரகங்கள் வந்து நம்மளை வழி நடத்தும். நம்ம வந்து தப்பான வழியில் ஓடிக்கிட்டு சாடிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதற்கு வந்து அந்த கேது எப்படிலாம் மாற்றுவார் என்பதற்கு ஒரு உதாரணம் எனக்கு மதிப்புக்குரிய வலம்புரி ஜான் அவர்கள். அதனால் வந்து கேது அவரை கெடுத்தார். அதே சமயத்தில் வந்து தனது கொள்கை, தனது வே கர்மமே கண்ணாயிரம்ங்கிறது மாதிரி தனது கண்ணாயிருப்பது என்பது போல் தனது வேலையை மாத்திரமே பண்ணிக்கிட்டு இருந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களை வந்து இந்தியாவின் முதல் குடிமகன், அதாவது ஜனாதிபதியை ஆக்குனார் இல்லையா, அதுக்கு காரணம் கூட கேது தானே. அதனால் வந்து கேதுங்கிறது கெடுக்கிறது மட்டும் செய்யலை, மிகப்பெரிய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதையும் செய்யக்கூடிய கிரகம்தான் கேது. அதனால் அன்பர்களே, கேதுவை தொழுவோம், வளமான வாழ்க்கையை நாம் அடைவோம். அதனால் வந்து கேதுவை வந்து கேதுவினோட அருள் கிடைக்க விநாயக பெருமானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்கள் பாலு.